கோடை விடுமுறையை மாணவர்களுக்கு பயனுள்ளதாக மாற்றும் வகையில் சென்னை மதுரவாயலில் இலவசமாக கபடி பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகிறது. உடலுக்கு ஆரோக்கியம் மட்டுமின்றி சிலருக்கு அரசு வேலை பெறவும் இந்த பயிற்சி வகுப்பு உதவி வருகிறது. இது குறித்த ஒரு தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
முன்பெல்லாம் கோடை விடுமுறை விட்டாலே காலையில் கிளம்பி விளையாட்டு மைதானங்களுக்கு சென்றுவிட்டு மாலையில் தாமதமாக வீட்டிற்கு வந்து பெற்றோரிடம் திட்டு வாங்கும் மாணவர்களை பல வீடுகளிலும் பார்க்கலாம். ஆனால் காலப்போக்கில் விடுமுறை என்றாலே டிவி, மொபைல் என ஸ்கிரீன் முன்னே இருப்பது மட்டுமே வாடிக்கையாக மாறிவிட்டது. இதனை மாற்றும் நோக்கில் அரசு சார்பாகவும் தன்னார்வலர்கள் சார்பாகவும் பல்வேறு கோடைக்கால பயிற்சிகள் நடைபெறுகின்றன. அப்படி சென்னை மதுரவாயல் பகுதியில் மூன்றாண்டுகளாக கோடைக்கால கபடி பயிற்சி வகுப்பை மேட்டுக்குப்பம் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ற அமைப்பு நடத்தி வருகிறது.
Right off. Right off one plus two three point.
இந்த இலவச பயிற்சி வகுப்பில் சேர்ந்து இதுவரை முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்து இருப்பதாக கூறும் பயிற்சியாளரான வினோத், அதில் சிலர் அடுத்தடுத்து தங்களது திறமைகளை வளர்த்துக் கொண்டு விளையாட்டு இடஒதுக்கீட்டின் மூலம் கல்லூரிகளில் இடம்பெற்று இருப்பதாகவும் சிலருக்கு அரசு வேலை கிடைத்திருப்பதாகவும் தெரிவிக்கிறார்.
இந்த கேம்பில் பசங்களுக்கு எல்லாருக்கும் கபடியை பற்றி ஒரு ஸ்ட்ரென்த்தனிங், ஒரு ஃபிசிக்கலாக என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லித்தரோம். ப்ளஸ் டிசிப்ளினோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக பசங்கள்லாம் அந்த சம்மரில் வந்து எல்லாம் வெளியூரில் போய்ட்டு சில பல கெட்ட விஷயங்கள்லாம் கற்றுக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக பசங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இந்த சம்மர் கேம்ப் ஒரு மூணு வருஷமாக நல்லபடியாக போயிட்டுருக்கு.
பயிற்சிகளில் சிறப்பாக விளையாடுபவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை மாநில அளவிலான போட்டிகளுக்கு அனுப்பி வைப்பதாக இதில் பங்கேற்றுள்ள வீரர் வீராங்கனைகள் கூறுகின்றனர்.
மூணு யூனிவர்சிட்டி விளையாடிட்டேன், மூணு சீனியர் ஸ்டேட், அப்புறம் ரெண்டு ஜூனியர் ஸ்டேட் விளையாடிட்டேன். இந்த கேம்ப் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மார்னிங் செக்ஷனும் ஈவினிங் செக்ஷன் ரெண்டுமே வைக்கிறாங்க. ஸோ எங்கள் ஃபிட்னஸ்க்காகவும் தென் கேம் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நிறைய செலெக்ஷன் மேட்ச் போயிருக்கோம். Sub junior selection sub junior selection அடுத்தது எஸ்டிஎஃப்ஐ செலெக்ஷனில் போய்ட்டு நேஷ்னல் இது விளையாடிருக்கோம். அதில் வந்து தான் குவார்ட்ரு வந்து நாங்கள் ஹரியானா மேலே விட்டோம்.
கோடைக்கால விடுமுறை பயனுள்ளதாக மாற்றுவதோடு மட்டுமின்றி மாணவர்களின் எதிர்காலத்தையும் சிறப்பாக மாற்றும் இதுபோன்ற பயிற்சி வகுப்புகள் பாராட்டுக்குரியதே. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் முகேஷுடன் செய்தியாளர் ரா பாவேந்தர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.